ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்கலாங்கிறது பார்க்கலாம். முத்து மீனா கல்யாண நாளுக்கு கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணுறாங்க. அந்த டைமில் ஸ்ருதி இருந்துக்கிட்டு முத்து மீனா பற்றி என்ன நினைக்கிறீங்களோ அதை எல்லாரும் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களா பேசுங்க, நான் வந்து வீடியோ எடுக்கிறேன், அப்போ தான் மெமரபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. நம்ம மனோஜ் வந்து ஃபஸ்ட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் வந்து அன்னைக்கு ஓடி போகலைன்னா இவனுக்கு வந்து கல்யாணமே நடந்திருக்காது, நான் ஓடி போனதுனால தான் இவனுக்கு வந்து கல்யாணமே ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம அண்ணாமலையும் பாட்டி இருந்துக்கிட்டு திட்டுறாங்க. அடுத்து ரோஹிணி பேசுகிறாங்க. நம்ம புருஷனை மாற்றணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பொண்டாட்டி கையில் தான் இருக்குது, ஆனால் அது வந்து மீனா வந்து எதுவுமே பண்ணலை அப்படின்ற மாதிரி குத்தி காமிப்பாங்க. அதே மாதிரி எல்லாரும் ஒவ்வொருத்தவங்களா பேசுகிறாங்க. நம்ம ரவி இருந்துக்கிட்டு மேட் ஃபார் ஈச் அதர்ன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து நம்ம விஜயா இருந்துக்கிட்டு ஜாடிக்கேற்ற மூடி அந்த மாதிரி தான் இவங்க ரெண்டு பேரும் அப்படின்றாங்க. நம்ம பாட்டியும் அண்ணாமலையும் சொல்லவே தேவையில்லை, முத்து மீனா பற்றி கண்டிப்பாக வந்து புகழ்ந்து தான் பேசுவாங்க. அதே மாதிரி புகழ்ந்து பேசுகிறாங்க. அடுத்து முத்து வந்துட்டு மீனாவை பற்றி புகழ்ந்து பேசுகிறாங்க. மீனாவும் வந்து முத்து பற்றி புகழ்ந்து பேசுகிறாங்க. இவர் வந்து இப்போதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சண்டை போடுறாரு, குடிக்கிறாரு அப்படின்னா ஏதோ ஒன்று இருக்குன்னு அர்த்தம். சின்ன வயசுல ஏதோ நடந்திருக்கு, ஆனால் இன்ன வரைக்கும் என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை. எப்போ என்கிட்ட சொல்கிறாரோ அப்போதான் வந்து என்னை முழுசாக பொண்டாட்டியே ஏற்றுக்கிட்டாருன்னு அர்த்தம். அது வரைக்கும் வந்து என்னை பாதி தான் பொண்டாட்டியே ஏற்றுருக்கிறாருன்னு அர்த்தம் அப்படின்ற மாதிரி மீனா சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் பேசிட்டு ஃபன் மூமெண்ட்டாக போயிட்டுருக்கு. இந்த டைமில் ஆட்டோவில் சத்யா வந்து இறங்குறாங்க. கரெக்டாக வந்து வாசப்படியில் நின்றுட்டு இருக்கிறாங்க. நம்ம முத்துக்கு வந்து ஒரு மாதிரி கோவமாக பார்ப்பாங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குதுன்னு. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.